சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ சார்பில் 10 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டார தலைவர் முருகேசன் தலைமை தாங்கினார். வட்டார செயலாளர் மகேஷ் பாபு முன்னிலை வகித்தார். வட்டார பொருளாளர் ரங்கநாயகி அனைவரையும் வரவேற்றார். வட்டார கிளை ஒருங்கிணைப்பாளர் மனோகுமார் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சரவணன் கலந்து கொண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினையே அமல்படுத்திட வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கும் உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இழைக்கப்பட்டு வரும் அநீதி களையப்பட வேண்டும், அரசின் பல்வேறு துறைகளில் 30 விழுக்காட்டிற்கு மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிடுவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும், 21 மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகை ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் மறுக்கப்பட்டுள்ளதை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் குமார் மற்றும் 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் வட்டார செயலாளர் தணிகைமலை நன்றியுரை கூறினார்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? 4 வருஷம் போயாச்சு, 4 வருஷம் போயாச்சு. தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? வாக்குறுதிகள் தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். பென்ஷன் மறுக்கும் திட்டம் புதிய பென்ஷன் ரத்து செய். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதியான தேர்தல் காலத்தை நடைமுறைப்படுத்து. திமுக அரசு, தமிழக அரசு, தேர்தல் கால வாக்குறுதியான பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. ஊதிய குழு ஊதிய முரண்பாடுகளை சரி செய்திடுக, சரி செய்திடுக. கல்வித்துறையே, தமிழக அரசு, கல்வித்துறையே, அரசாணை 243 நிரப்பிடுக, நிரப்பிடுக. வழங்கிடுக, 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 வழங்கிடுக.